கிராம சபை கூட்டத்தில் எப்படி பங்கேற்பை அதிகப்படுத்த முடியும்? மக்களுக்கு அறிவிப்பு கொடுப்பதன் மூலமாக தான் பங்கேற்பை அதிகப்படுத்த முடியும். ஆனால் இன்னைக்கு அந்த மாதிரி நடக்குதானா? பெரும்பாலான கிராம ஊராட்சிகளில் அறிவிப்பு முறையாக கொடுக்கப்படுவதில்லை. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்ட பயனாளிகளை கொண்டே அந்த கிராம சபை கூட்டத்தை முடித்து விடுகின்றனர். இந்த கிராம சபை கூட்டத்தில் யாரெல்லாம் பங்கேற்க வேண்டும், அவர்கள் எப்படி பங்கேற்க வேண்டும்ன்றதை குறித்து நம்ம பார்ப்போம். இந்த கிராம சபை கூட்டத்தில் வந்து துறை அலுவலர்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். அந்த கிராம ஊராட்சிகளில் பணிபுரியக்கூடிய ஊராட்சி நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய ஊராட்சி செயலர் கட்டாயம் அவர் வந்து பங்கேற்க வேண்டும். ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள் இவர்களெல்லாம் கலந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கிராம நிர்வாக அலுவலர் வருவாய்த்துறையிலிருந்து கலந்து கொள்ள வேண்டும். இந்த கூட்டுறவுத்துறையிலிருந்து நியாய விலைக்கடை பணியாளர்கள் கலந்து கொள்ள வேண்டும். தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்க செயலர் கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் சுகாதாரத்துறையிலிருந்து கிராம சுகாதார செவிலியர் கலந்து கொள்ள வேண்டும். தேவைப்பட்டால் வட்டார மருத்துவ அலுவலரும் இந்த கிராம சபை கூட்டங்களில் பங்கெடுக்க வேண்டும். தலைமை ஆசிரியர், பள்ளி தலைமை ஆசிரியர்கள், இருபால் ஆசிரியர் பெருமக்கள் கலந்து கொள்ள வேண்டும். அந்த பணியிடங்களில் தொடக்க பள்ளிகள் இருக்கும், நடுநிலை பள்ளிகள் இருக்கும், மேல்நிலை பள்ளிகள் இருக்கும். அந்த பள்ளிகளோட தலைமை ஆசிரியர், இருபால் ஆசிரியர்கள் இந்த கிராம சபை கூட்டங்களில் பங்கெடுக்க வேண்டும். இது தவிர கால்நடை மருத்துவமனை அலுவலர், மருத்துவ அலுவலர் கட்டாயம் இந்த கிராம சபை கூட்டத்தில் பங்கெடுக்க வேண்டும். ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருந்தால் அந்த மருத்துவ அலுவலர்களும் இந்த கிராம சபை கூட்டங்களில் கலந்து கொள்ள வேண்டும். அங்கன்வாடி பணியாளர்கள், சத்துணவு பணியாளர்கள் இந்த கிராம சபை கூட்டத்தில் கட்டாயம் பங்கெடுக்க வேண்டும். நம்ம இவங்கெல்லாம் வருகிறார்களா அப்படின்றத உறுதிப்படுத்தணும். ஒருவேளை இந்த கிராம சபை கூட்டத்தில் வரவில்லைன்னா அவங்க துறை சார்ந்த அலுவலர்களுக்கு, மேலதிகாரிகளுக்கு இந்த தகவலை தெரிவித்து இவர் கிராம சபை கூட்டத்தில் முழுமையாக பங்கேற்பதில்லை என்ற தகவலை தெரிவிக்க வேண்டும். அடுத்த கிராம சபை கூட்டத்தில் அவர்களை பங்கெடுக்க நாம உறுதியான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இந்த கிராம சபை கூட்டங்கள்ல அமர வைக்கப்படுறது வந்து சம உரிமை சம இருக்கை தான். அனைவருமே வந்து கீழே தான் அமர வேண்டும், இருக்கைகள் வந்து கொடுக்கப்படாது. ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவரோ இல்லை நமது தமிழ்நாட்டின் முதலமைச்சரோ இந்தியாவின் பிரதமரோ வந்தால் கூட அந்த கிராம சபை கூட்டத்திற்கு யார் தலைமை ஏற்பார் அப்படின்னா அந்த ஊராட்சி மன்ற தலைவர் தான் கிராம சபை கூட்டத்தின் தலைவர். இதுல முதலமைச்சர், பிரதமர், எம்எல்ஏ, மக்கள் பிரதிநிதி என்ற எந்த ஒரு பாகுபாடும் கிடையாது. கிராம சபை கூட்டத்திற்கு கிராம ஊராட்சி மன்ற தலைவர் தான் தலைமை ஏற்று அந்த கூட்டத்தை நடத்துவார். இதுல தீர்மானங்கள் எப்படி வந்து வரையறுக்கப்படுகின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் அஜெண்டான்னு சொல்லுவாங்க. இது தமிழ்நாடு அரசே வந்து என்ன செய்து தீர்மானங்களை அனுப்பி வைக்கிறது. மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்பும். இந்த மாவட்ட ஆட்சியர் என்ன செய்வார்னா டிஆர்டிஏ என்று சொல்லக்கூடிய மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமைக்கு அனுப்பி வைப்பார். மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை அந்தந்த பிடிஓ ஆபீஸ்க்கு அனுப்பி பிடிஓ வந்து அந்தந்த கிராம ஊராட்சிகளுக்கு இந்த தகவலை தெரிவித்து கிராம சபை கூட்டத்தை கூட்ட ஏற்பாடு செய்வார்கள். இந்த கிராம சபை கூட்டத்தை கூட்டுவதற்கான கூட்ட பொருட்களை அத்தோடு அனுப்பி வைப்பார்கள். அந்த கூட்ட பொருள் இப்போ பார்த்தீங்கன்னா நவம்பர் ஒன்றாம் தேதி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பன்னெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு கிராம ஊராட்சிகளிலும் கிராம சபை கூட்டங்கள் நடத்தாயம் நடைபெறும் என அறிவிப்புகள்லாம் வெளிவந்த வண்ணம் உள்ளன. இப்போ இதுக்கு கூட்ட பொருள் அனுப்பப்பட்டுள்ளது. முதல் கூட்ட பொருள் பார்த்தீங்கன்னா வரவு செலவு அறிக்கை. அதாவது ஆறு மாதங்களுக்கான வரவு செலவு அறிக்கையை கிராம சபையில் வைத்து ஒப்புதல் பெற வேண்டும். தணிக்கை அறிக்கையை வைத்து ஒப்புதல் பெற வேண்டும். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்ட பதிவேடுகளை வந்து கிராம சபையில சமர்ப்பிக்கணும். வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எப்படி கையாள்வதுன்னு விவாதிக்கணும். டெங்கு பரவுதல் வந்து அதிகமாக இருக்கு. இன்னைக்கு காய்ச்சல் பிரச்சனை அதிகமாக இருக்கு. டெங்கு, டைபாய்டு, மலேரியா போன்ற காய்ச்சல் கொசுக்களின் மூலம் பரவக்கூடிய நோய்கள். இந்த கொசுக்களை எப்படி கட்டுப்படுத்துவது, இதை குறித்து விவாதிக்கணும். மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, தரைமட்ட நீர்த்தேக்க தொட்டிகளை வந்து மாதத்திற்கு இரண்டு முறை வந்து தூய்மைப்படுத்தணும். ஒன்னாம் தேதியிலிருந்து ஐந்தாம் தேதிக்குள்ள, பதினைந்தாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதிக்குள்ள தூய்மைப்படுத்தி அந்த இடத்துல அவங்க போர்டு வைக்கணும். இது தூய்மை செய்யப்பட்ட தேதி, அடுத்து தூய்மை செய்யும் தேதின்னு போடணும். ஆனால் எந்த ஊராட்சிகள்ல அப்படியெல்லாம் செய்யறதில்ல. இதையெல்லாம் கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு இந்த கிராம சபைக்கு இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதர பொருட்கள்னு இருக்கும். இந்த இதர பொருட்கள்ல தான் நம்முடைய பிரச்சனைகளை நாம் கொண்டு வர வேண்டும். அப்ப நம்முடைய பிரச்சனைகளை நாம் எப்படி கொண்டு வந்து தீர்மானமா சேர்க்கிறது? கிராம சபைக்கு வந்து தான் தேடுவோம். என்ன பிரச்சனைன்னு கூச்சல் குழப்பத்தோடு அந்த கிராம சபையை நடத்தி முடிப்போம். அப்படி அல்லாமல் நம்ம கிராம சபை நடைபெறுவதற்கு ஏழு நாட்களுக்கு முன்பே நமக்கு அறிவிப்பு கொடுக்கப்படுகிறது. அப்போதே நாம் ஒவ்வொரு குக்கிராமத்திற்கும் சென்று இளைஞர் குழுக்கள் இருந்தால் அந்த இளைஞர் குழுக்கள் ஒவ்வொரு குக்கிராமத்திற்கும் சென்று குடியிருப்பு கூட்டங்களை நடத்தி அங்குள்ள பிரச்சனைகளை கண்டறிந்து அதை எடுத்து வந்து முறையாக கிராம சபையில் விவாதித்து அந்த கூட்டப் பொருட்களை சேர்க்க வேண்டும். இப்படி சேர்க்கப்படுவதால் அந்த கூட்டம் வந்து வலிமை பெற்ற ஒரு அமைப்பாக இருக்கும். கிராம சபை என்றாலே விவாதம் நடத்துவதற்கான இடம், கூச்சல் குழப்பம் ஏற்படுத்துவதற்கான இடம் அல்ல. இன்றைக்கு பாராளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் என்ன நிகழ்கிறது? பாராளுமன்ற உறுப்பினர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் கூச்சல் குழப்பத்தோடு அந்த கூட்டத்தை நிறைவடைய செய்து விடுகின்றனர். அதுபோல அல்லாமல் நம்முடைய கிராம சபை உறுப்பினர்கள் அனைவரும் ஒரு வலிமை வாய்ந்த கிராம சபையை கட்டமைக்க முன்வர வேண்டும். நாம் கேள்விகள் கேட்கும் போது அரசு துறை சார்ந்த அலுவலர்கள் நமக்கு தெளிவான பதில்களை அளிப்பார்கள். அங்கு ஒவ்வொரு துறை சார்ந்த அலுவலர்களும் இருக்கிறார்கள். நீங்களே பார்த்திருப்பீர்கள், ஊராட்சி செயலர் இருப்பார், நம்முடைய கிராம நிர்வாக அலுவலர் இருப்பார், கிராம சுகாதார செவிலியர் இருப்பாங்க, கால்நடை மருத்துவர் இருப்பாங்க. இவங்க கிட்ட தொடர்ச்சியாக துறை சார்ந்த கேள்விகளை கேட்டு நாம் விளக்கம் பெற வேண்டும். வட்டார வேளாண் அலுவலர் இருப்பார். வேளாண்மை துறை, தோட்டக்கலைத்துறை சார்ந்த கேள்விகளை அவர்களிடத்தில் கேட்டு நாம் பதில் பெற முடியும். இப்படியாக கூட்டத்தை சுமூகமாக நடத்துவதற்கான ஏற்பாடுகளை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தன்னார்வலர்கள் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இதை சுமூகமாக நடத்துவதற்கான வழிமுறைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல ஒரு பத்து பேர் கொண்ட கிராம வளர்ச்சி குழுவை உருவாக்க வேண்டும். இளைஞர்கள்லாம் ஒன்று கூடி இந்த கிராம சபையில் ஆர்வம் காட்டக்கூடிய நண்பர்களை ஒருங்கிணைத்து கொண்டு கிராம வளர்ச்சி குறித்து பேசி அவங்க போய் அந்த கேள்விகளை கேட்கும்போது அவர்கள் தெளிவான விளக்கத்தை பெற முடியும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பேருந்து நிலைய நிறுத்தம் வேண்டும்னு கேட்கிறோம், கழிவுநீர் வாய்க்கால் அமைத்து தரணும்னு கேட்கிறோம், பள்ளிகளுக்கு வந்து கழிப்பிட வசதி வேண்டும், கட்டிடம் வந்து இடிந்து விழும் நிலையில் உள்ளது, அங்கன்வாடி மேற்கூரை பெயர்த்து விழுகிறது, மைதானம் தேவை, சாலை வேண்டும், விளையாட்டு மைதானங்கள் வேண்டும், விளையாட்டு உபகரண பொருட்கள் வேண்டும், சாலை வசதி வேண்டும், கோவில் தெருவிளக்கு வசதி வேண்டும், கழிவுநீர் கால்வாய் வசதி வேண்டும், குடிநீர் பற்றாக்குறை உள்ளது. இப்படி எண்ணற்ற பிரச்சனைகளை நாம் அலசி முக்கிய பிரச்சனைகளை வரிசைப்படுத்தி கொண்டு போய் சேர்க்கும் போது உரிய தீர்வுகளை நாம் பெற முடியும். சரி, கிராம சபை தீர்மானங்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படுகிறதா அப்படின்னா, கிராம சபை தீர்மானம் என்பது ஒரு அரசு ஆவணம். இந்த கிராம சபை தீர்மானத்துல யாருமே வந்து மறுக்க முடியாது, தீர்மானத்தை வந்து எழுத முடியாதுன்னு சொல்ல முடியாது, தீர்மானம் வந்து செல்லாதுன்னு சொல்ல முடியாது. இதை மறுப்பதற்கோ ஏற்றுக்கொள்வதற்கோ அதிகாரம் உள்ள ஒன்று என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் மட்டுமே. கிராம சபை இருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவரோ ஊராட்சி மன்ற செயலரோ துணைத் தலைவரோ வார்டு உறுப்பினர்களோ கிராம சபையில் இருக்கக்கூடிய மற்றவர்களோ வந்து இதை மறுக்க முடியாது. அந்த ஒரு கிராம சபை கிராம சபை தீர்மானத்தை நிறைவேற்றிவிட்டால் அந்த தீர்மானம் காலாவதி ஆகாது. இது நீதிமன்றத்தினால் கட்டுப்படக்கூடியது. இந்த தீர்மானம் எப்படி போடணும் அப்படின்னா தனிநபர் சுதந்திரத்தை வந்து மீறக்கூடியதாக இருக்கக்கூடாது, ஒருத்தரோட அதிகாரத்தை பறிக்கக்கூடியதாக, அவருடைய சுதந்திரத்திற்கு ஊறு விளைவிக்கக்கூடியதாக இந்த தீர்மானங்கள் இருக்கக்கூடாது. மதச்சார்பின்மையை வந்து மீறக்கூடிய வகையில் இந்த தீர்மானங்கள் வந்து அமைந்துவிடக்கூடாது. அப்படிப்பட்ட இந்த தீர்மானம் அரசாங்கத்தாலும் நீதிமன்றத்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஒரு முறை இந்த தீர்மானத்தை கிராம சபையில நிறைவேற்றிட்டோம்னா அது சரியா தவறா அப்படின்ற முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்குன்னா நீதிமன்றத்துக்கு தான் இருக்கு. இந்த தீர்மானம் எப்போதுமே காலாவதியாகாது. ஒரு தீர்மானத்தை நம்ம மாற்றணும் அப்படின்னு நினைச்சோம்னா அதுல வந்து திருத்தங்கள் மேற்கொண்டு அடுத்த கிராம சபை கூட்டத்தில் தான் நம்ம முடிவெடுத்து கிராம சபை ஒப்புதல் பெறும்போது தான் அதற்கு முந்தைய தீர்மானம் வந்து காலாவதி ஆகும். இந்த கிராம சபை தீர்மானத்தை நம்ம எப்படி கேட்டு பெற முடியும் அப்படின்னா கிராம சபை கூட்ட தீர்மானத்தை கிராம சபையில் கலந்து கொண்டு நம்ம வந்து கேட்டு பெற முடியும். அப்படி அவங்க தர மறுத்தால் தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் மூலம் கேட்டு பெற முடியும்.